வணக்கம், நான் உங்கள் மோகனா. 13-8-2025 புதன்கிழமை தினத்தந்தி செய்திக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த பாருங்க, கோவையில் ஆகஸ்ட் 13ஆம் தேதி சுங்க வளர்ச்சி நிதி வழங்குதல். உலக சமுதாய சேவை சங்கத்துக்கு வளர்ச்சி நிதியாக ரூபாய் 9 கோடிக்கான காசோலையும் எஸ்கேஎம் மயிலானந்தனிடம் ராம்ராஜ் காட்டன் நிறுவன தலைவர் KR Nagarajan, Bannari Amman குழுமத்தின் தலைவர் SV Balasubramanian ஆகியோர் வழங்கிய காட்சி. பிறருக்கு துன்பம் தராத வாழ்க்கை நெறியை பயிற்றுவிப்பதே மன வள கலை. கோவையில் நடந்த சதாபிஷேக விழாவில் SKM Mayilanandan பேச்சு. பிறருக்கு துன்பம் தராத வாழ்க்கை நெறியை பயிற்றுவிப்பதே மனக்கலை, அதாவது மனவளக்கலை என்று கோவையில் நடந்த சதாபிஷேக விழாவில் SKM Mayilanandan பேசியுள்ளார். கொங்கு மண்டலத்தில் ஈரோடு நகரை தலைமையகமாக கொண்டு SKM குழும நிறுவனங்கள் செயல்பட்டு வருகின்றன. இந்த நிறுவனங்களின் தலைவராக இருப்பவர் SKM Mayilanandan. இவர் உலக சமுதாய சேவை சங்கத்தின் தலைவராகவும் இருக்கிறார். இந்த நிலையில் SKM Mayilanandan குட்டி லட்சுமி தம்பதியரின் சதாபிஷேக விழா நேற்று நடந்தது. இதையொட்டி அவிநாசி தாமரை குளத்தில் பனை விதைகள் நடும் விழா, உலக சமுதாய சேவை சங்கத்துக்கு வளர்ச்சி நிதி வழங்கும் விழா கோவை கொடிசியாவில் நடந்தது. SKM குடும்பத்தினரும் உலக சமுதாய சேவை சங்கத்தினரும் இணைந்து இந்த விழாவை நடத்தினர். விழாவுக்கு பண்ணாரி அம்மன் குழுமத்தின் தலைவரும் அழியாறு அறிவு திருக்கோவில் அறங்காவலர் குழுத்தமை தலைவருமான SV Balasubramanian தலைமை தாங்கினார். விழாவில் அவர் மயிலானந்தன் பற்றிய வாழ்க்கை வரலாறு என்று குறும்படத்தை வெளியிட்டார். மேலும் வாழ்வெனும் பேரின் ஆயிரம் பயிர ஆயிரம் பிறை கண்ட அருள்நிதி ஆக்கிய புத்தகங்கள் ராம்ராஜ் காட்டன் நிறுவனம் சார்பில் வேதாந்திரியம் 80 என்ற புத்தகமும் வெளியிடப்பட்டது. இதைத் தொடர்ந்து உலக சமுதாய சேவை சங்கத்தின் துணைத் தலைவர்களும் அழியாறு அறிவு திருக்கோவில் அறங்காவலர்களும் இணைந்து உலக சமுதாய சேவை சங்கத்துக்கு வளர்ச்சி நிதியாக 9 கோடிக்கான காசோலையை ராம்ராஜ் காட்டன் நிறுவன தலைவர் KR Ramarajan, Ramraj cotton நிறுவன தலைவர் KR Nagarajan SKM மயிலானந்தனிடம் வழங்கினார். விழாவில் SKM Mayilanandan தனது ஏற்புரையில் இந்த காலத்துக்கு தேவையான ஆன்மீக பயிற்சியை வாழ்க்கை கல்வி பல்கலைக்கழகங்களுடன் இணைந்து அடிப்படை சான்றிதழ், பட்டயம், இளங்கலை, முதுகலை மற்றும் முனைவோர் பட்ட கல்வியாக மனவளக்கலை வழங்குகிறது. பிறருக்கு துன்பம் தராமலும் பிறரால் தனக்கு துன்பம் உண்டாகாமலும் வாழக்கூடிய வாழ்க்கை நெறியை மனவளக்கலை பயிற்றுவிக்கிறது என்றார்.
விழாவில் 8000 பனை விதைகளை அவிநாசிலிங்கேஸ்வரர் கோவிலுக்கு அருகில் உள்ள தாமரை குளக்கரையில் நடும் சேவையை பல்லடம் வனம் இந்தியா பவுண்டேஷன் செயலாளர் ஸ்கை we Sundarraj நிறைவு செய்து அது தொடர்பான அறிக்கையை சமர்ப்பித்தார். விழாவில் கொங்கு மண்டலத்தின் தொழிலதிபர்கள், மனவளக்கலை உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் விழாவில் கலந்து கொண்ட அனைவரும் சதாபிஷேக தம்பதியரிடம் ஆசி பெற்றனர். முடிவில் மென்டலின் மெஸ்ட்ரோ ராஜேஷ் மற்றும் நவீன் ஆகியோரின் இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை, அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.